நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்க நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிங்க. 392 அலுவலக உதவியாளருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் போயிட்டு வந்திருப்பீங்க நிறைய பேர். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவற்ற விதவை சான்றிதழ் அப்படின்னு நீங்கள் வந்து கொடுத்துருப்பீங்க. ஆனால் அவங்க என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, நீங்கள் கரண்ட்டில் அப்டேட் பண்ணி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு உங்களுக்கு வந்து சொல்லியிருப்பாங்க. நீங்கள் இந்த ஆதரவற்ற விதவை சான்றிதழ் போய் ஆன்லைன்லலாம் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அவ்வளோ ஈஸியாலாம் கிடச்சிடாது. அதேமாதிரி சில நேரங்களில் கொடுக்கவும் மாட்டாங்க. சரிங்களா? அதுக்கு மாற்றா என்ன செய்யலாம் நீங்கள் அப்படின்னா, உங்களுக்கு இந்த சான்றிதழ் விதவை சான்றிதழ் விடோ சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் அதில் வந்து குறைஞ்ச இன்கம் சர்டிஃபிகேட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்ச ஒரு 50,000 கிட்ட வருமானம் வர்ற மாதிரி பண்ணுங்கள். 60,000 ரேஞ்சில் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கேன்சல் பண்ணி விட்ருவாங்க. சரிங்களா? கம்மியான வருமானத்தை இது மென்ஷன் பண்ணி இன்கம் சர்டிஃபிகேட் வாங்கி, சரிங்களா, நீங்கள் இந்த விதவை சான்றிதழ் வந்து வாங்கிருங்க. அது வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரியாரிட்டியில் நீங்கள் வந்துடலாம். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு ஆன்லைனில் உங்களால் ஆதரவற்ற விதவை சான்றிதழ் வாங்க முடியலை அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு விதவை சான்றிதழாக கரண்ட் அப்டேட்டில் கண்டிப்பாக நீங்கள் வாங்கிருங்க. வாங்கி கொடுக்குறது தான் உங்களுக்கு பெஸ்ட்டு. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த 392க்கான அலுவலக உதவியாளருக்கான உங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் மாதம் நடக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சான்றிதழை வாங்க பாருங்க. அதுல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம வந்து இலவச வகுப்பு வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இப்போதைக்கு ஸ்டார்ட் பண்ணல, அதனால நீங்கள் ரிலாக்ஸாக இருங்க. இப்போதைக்கு உங்களுக்கு இந்த ஸ்கில் டெஸ்ட்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. உங்களுக்கு மார்ச் மாதம் தான் வரும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த சமயத்தில் தான் உங்களுக்கு இது வந்து நடைபெறும். இந்த சான்றிதழ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நேராக இ சேவை மையத்துக்கு போயிருங்க. இ சேவை மையத்துக்கு போயிட்டு நீங்கள் உங்கள் பழைய எந்த சர்டிஃபிகேட்டு, வருமான சான்றிதழ் எல்லாம் காமிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணிடுவாங்க. ஒரு 1 வீக்கில் உங்களுக்கு இந்த விதவை சான்றிதழ் கையில் வந்து கிடச்சிரும். சரிங்களா? இல்லை சார் என்னால் ஆதரவற்ற விதவை சான்றிதழும் வாங்க முடியும்னா வாங்கிருங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை தயவுசெய்து ஒரு ஷேர் பண்ணிடுங்க. நன்றி.